ஏய், அப்படியே அடிச்சுட்டே இருங்க.
அம்மா அல்லிலேலோ அந்த ஆயப்பாடி கண்ணனுக்கு அல்லிலேலோ சாமி அல்லிலேலோ அல்லிலேலோ அல்லிலேலோ.
அந்த பக்கம் ரெண்டு பேரும், அந்த பக்கம் ரெண்டு பேரும் போங்க, அப்படியே போங்க, அடிச்சுட்டே போங்க. ஏய்,
அம்மா கொப்பிலேலோ கொப்பிலேலோ
போ போ, நீங்க போ, நீங்க போ, சைடுல ரெண்டு போ.
அம்மா கொப்பிலேலோ அந்த கோபால கண்ணனுக்கு கொப்பிலேலோ சாமி கொப்பிலேலோ கொப்பிலேலோ
என்ன பண்ற தெரியும், உன் பெருமை
அம்மா ஆயப்பாடி கண்ணனுக்கு கோபால கண்ணனுக்கு அந்த கூத்து பார்க்க வந்தவருக்கு இந்த ஆட்டம் பார்க்க வந்தவருக்கு கொட்டுவோமே கும்மி கொட்டுவோமே அம்மா கொட்டுவோமே அம்மா கூடி நல்ல கும்மி நாங்க கொட்டுவோமே சாமி கொட்டுவோமே
பாருங்க. அப்படியே சுத்து, அப்படியே சுத்து. மூணு போலாமா? பாட்டு முடிஞ்சு, பாட்டு முடிஞ்சு.
கொட்டுவோமே
மூணு
கொட்டுவோமே.
நான் போடுறேன், மூணு நான் போடு, ஆ போடு.
ஆஹா.
ஒரு பொம்பளைங்க அப்பா.
ஓ அண்ணா மணி அண்ணா ஆமணி
அந்த மணிக்கு மேல இந்த மணி
எல்லாம் எந்த ஒரு கண்டாரோலிங்க?
என்னமத்த முண்டா போ அந்த பக்கம் அவன் பேசிய பார்த்து.
பாத்து
ஏய் கொட்டி கீழே போட்டுறேன்.
இந்த புண்டை வாயனே
புலிகேசி பீச்சா.
கண்ணே.
ஆ
ஐயோ நீ நடக்காத, நான் உடம்பெல்லாம் தனித்தனியா குலுங்குது. ஏயா
அண்ணா வாண்ணா.
ஏ கண்ணே,
எங்கெல்லாம் போன இவ்வளவு நேரமா? நான் இவ்வளவு நேரமா வீட்டுக்கு போயிருந்தேமா.
எங்க வீட்டுக்கு?
அங்க அங்க திருச்செங்கோடு
எங்க? சரி போயிட்டு
எங்க நமக்குன்னு ஒரு திருந்தாளா வீட்டு வேலைக்கு?
அட அடியே நிமலே,
ஏடி
என்னத்துல இப்படி சொல்ற?
ஏன் எங்கடி போச்சு? ஏன் எங்கடி போனாலும் போச்சு கிடவுறா?
ஏய் அவ்வளவுதானே வாங்க போடா.
உனக்கு யாருமே சிக்கலையா? எங்க என்ன தொலைவரா?
ஒரு மணி நேரமா கேட்டுட்டு இருக்கிறேன் கோமாளி.
ஏய் என்னடி தலைவரா?
என்னத்தையே தொலைவராளே. கண்ணு உட்கார சாமி, அவ்வளவுதான் உட்கார. என்னத்த தொலைவரா இப்படி?
செல்லு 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 சார்ஜ் இருக்குதா? செல்லு செல்லு சார்ஜ் இருக்குது. வீடியோ எடுத்து எப்படி ஏற்றிக்குவீங்க? அது என்ன பண்ண இல்லை, நீ நீ தான் போட்டுவிடு. எடுத்து வீடியோ இருக்கிறேன்.
இங்க பாலமே எங்கடா? ஏன்டா
என்ன அதென்ன போய் என்ன முடிக்கிற திட்டுறா?
அடி ஆயா,
என்னடா என்னடி ஒரு பக்கம் பார்த்து சிரிக்கிறா?
அப்பா இந்த.
என்னடி ஆயா?
ஐயோ ஆயா, அது என்னடி இந்த சிரிப்பு சிரிக்கிறா? ஐயோ
ஏய் வச்சில புகை தள்ளிரா பண்ற
பொச்சுல கருகரு புகை முட்டி கேவடியா.
புகை வந்துருமா?
ஆமா, ஏண்டி எங்கடி போய் முத்தம் கொடுக்க போற?
ஏன் ஏன் என் கள்ள புருஷன் கொடுக்குறேன்.
ஆமா, இதுகிட்ட போனா கொஞ்சம் முத்தம் கொடுக்க போற, இவங்கிட்ட போனா நீ திட்டுற, கோவம் போற, அடிக்க போற.
ஆ ஆமா. ஆ இதுதான் என் கள்ள புருஷன்.
என்ன காரணம்? இது கள்ள புருஷன்.
ஆமா, இதுதான் எனக்கு தா
அது என்ன?
என்னடி ஆச்சு?
ஆ வாங்க.
என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சு அவனுக்கு.
என்ன ஏய் என்ன புடக்க புடக்க பாக்குற புடக்கால போறியா?
ஓய் என்ன என்னடி ஆச்சு?
ஏய்
என்னடி அங்க போய் கொஞ்சம் இங்க வந்து மிரட்டுற என்னடி
என்னாச்சு? என்ன என்ன காரணம்?
இதுதான் நான் தாலி கட்டின புருஷன்.
சரி
அதுக்கு ஏன் இவ்வளவு திட்டு திட்டுறவன?
இவன் இவன் குவார்டர் குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு மலைச்சு புடிச்சு படுத்துக்கிறான்.
ஆ டேய் நல்லா எடு.
ஆஹா இதாரு
இவன் காட்டு வேலையில இருந்து வீட்டு வேலை இருந்து நல்லா செய்யறான்.
உட்காந்து விடு.
இவன் யாரு? டேய் என் கள்ள புருஷன். இவன் நல்லா வேலை செய்வான், நல்லா வேலை செய்ய மாட்டானா?
ஏண்டி ஒரு பொம்பளையா பிறந்தா அடக்க சொர்க்கமா இருக்கு. பொம்பளையாடி மான கட்டவில்லை ஏன் கட்டவில்லை ஏத்தி கூத்தி நாடு மரத்திக்கிற பொம்பளை எதையெல்லாம் திருட்டு ஓலி.
என்னடி சீலை எப்படி கட்டி இருக்கிற திருட்டோலி?
டங்கு மாதிரி டவுன் மாதிரி அங்க போனவட இங்க போனவட அரை மணி தேங்காய் கோயில் பூஜைக்கு போனவட நாடு மாதிரி முண்டா நாடு மாதிரி உம்மா கப்பக்காய் போகுது.
அது சின்ன பட்டு நீ மான கட்டு போனதே மதுரை பட்டு நட்டு கட்ட சகலாத்தி என்னடி பொம்பளையாட்டம் பேசுடி.
ஏடி என்னடி இல்ல கேக்குற இல்ல கேக்குற என்னடி ஏய் ஏய் ஏய்
ஐயோ ஐயோ எனக்கு எல்லாம் தெரியும் சொல்லுடி. இருடி இங்க வாடி. நீ சொல்லுடி, இதற்கு வாடி சொல்லுடி.
நாடு மாதிரி தேவடியா?
வா
என்னடி இப்படி சீலை கட்டுவீங்க? ரெண்டு சலத்தை ஊறி.
ஏய்
ஏடி சலத்தை
மாமா புடவைக்குள்ள கை விடாத
என்ன அப்படி பெரியாருக்கு பறி போட்ட வாட்டு படுத்துக்குது? சலத்தை மூணு சொன்னா கூத்து பாக்கலாம் மூணா போயா புருஷனா கூத்து பாப்பான்.
நீ குடுக்குற சம்பளம்
ஏய் நல்லா உருட்டி மிரட்டி கட்டு.
ஏ என்னடி அங்க போய் என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
இவள கேளு.
இதான் சலத்தம் கூட சொன்னீங்க.
அடா பைத்தியக்காரிய, சீலையை தூக்கி மேல போடு.
ஆ போட்டு போ.
ஏனங்கட்டவளை ஏத்தி கூத்தியா கத்தமாவள அங்க போட்டுட்டா கரண்ட் செத்து போயிருவேன்.
ஐயோ வேண்டாமாயா.
ஐயோ அங்கெல்லாம் இல்லடி.
ஐயோ ஆ
ஏடி உசுறு பால் அவ்வளவு கண்டமா ஏண்டி சொல்லுடி.
அம்மா இன்னும் இந்த ஊர் ஆம்பளைங்களே நம்ம கை கை சொல்லி இன்னும் வராம இருக்கிறாங்க.
ஏய் இங்க பாரு, இங்க யாரும் ஆம்பளைங்க இல்லையே.
அல்ல யாரெல்லாம் சர்க்கார் முட்டுக்கல்லாயா
நல்லா குமிச்சு பாருடி. கருமாதிரா என்னடி தெரியுது?
ஏய் என்ன தெரியும் குமிஞ்சு பாக்குற?
தலா குமிச்சு பார்க்க சொன்னா
அட நாசமா போனவள.
அது இல்லடி, சீலைய நல்லா பொம்பளை ஆட்டம் வரிஞ்சு கட்டுடி, உரிச்சு வரைஞ்சு கட்டுடி.
அது உருட்டு பெரட்டி.
ஆமா
அப்படி கட்டணும் பொம்பளைன்னா.
ஏண்டி கடிடி, நல்லா கடி, நல்லா கடி.
ஏண்டி இப்படிதான் பொம்பளை சீலை கட்டுவாங்களா? அவருடி
இருள அவக்கிற இருள அவசரம் போனாதுல புரியல உண்டா நல்லா தேவைப்படுமா?
அப்படியே நில்லுடி. ஏ எல்லாத்தையும் அவசரம், அதை யாரும் பார்க்க முடியாது.
ஆ
அப்படியே கம்மு நில்லு.
இளம்
எவ்வளவு எவ்வளவு அழகா இருக்குது பாத்தீங்களா?
இளம் மூச்சு விட்டு செத்துருவில அவருல இளம் மூச்சு விட முடியல, இளம் மூச்சு விட முடியல.
ஏண்டி
ஐயோ, எப்படி பொம்பளைங்கள இப்படிதான் புடவை கட்டணுமா? ஐயோ ஐயோ, எங்க சேலம் ஜிஹெச்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ண போன மாதிரி நிக்க வச்சிருக்கிறான்.
இத பாருடி, சீலை இப்படி எடுத்து நல்லா பாரு, காத்து பாரு, உருவத்தான் வரும்.
ஆ எடுத்து ஆ ஐயோ ஐயோ வேண்டாம் சாமி.
நல்லா பாத்துக்கோ. இத பாருடி, நல்லா பாத்துக்கோடி.
ஆ எடுத்து ஆ
இப்படி மடிப்பு எடுத்துக்கணும் சரியா? அப்படியே இரு. அட இளவரசங்களை வாடி கம்படிங்க.
நாதேர் முண்டை தள்ளுற,
இப்ப எப்படி?
இப்படிதான் கட்டணுமா?
ஆமா.
ஆ வேகாடா இருக்குதாயா, இப்படி இருந்தாதான் நல்லா இருக்கும்.
ஏய் ஏய், பொம்பளைய நீ என்ன வேற என்ன மாடி கருமாந்த பிடிச்சவள எப்படி போடுற?
வேற என்ன பட்டல இப்படி போட்டுக்கலாம்.
சரி சரி, அப்படி அடக்க சொடக்கமா நிக்கணும் சரியா? காத்து அடிக்குதுன்னு காத்து வரலன்னு என்ன பேன காத்த கொண்டு வந்து போடுவாங்க உங்க மேல.
மாமா I love you.
எந்த மாமா எங்க இருக்கிறாங்க?
எங்க இருக்குது பேட? பெத்தா ராம் பாவா
காவாலையா
பெத்த ராசாமி பெத்தா I love you, I love you too.
ஏண்டி மாமாவை வாத்தி ஒரு கொஞ்சம் இல்ல, உங்க மாமாக்காக ஒரு பாட்டு தான் பாடி.
ஆ ஆ
காவாலையா.
சீரக சம்பா நெல்லு குத்துனா சோறு சமைஞ்சிருக்கேன் மாமா, சோறு சமைஞ்சிருக்கேன்.
அமைதியா இருங்கடி.
சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா? சாப்பிட வாரீங்களா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
அதெல்லாம் வேண்டாண்டி. திரும்ப ஆத்துக்கு போன ஆத்துக்கு போன பையன் என்னடி சமாச்சாரம்?
நான் ஆத்து பக்கம் குளிக்க போனா அந்த பையன் என்ன பாக்குறான் பாக்குறான்.
பாக்குறான்
அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிஞ்சு என்ன பாக்குறான் பாக்குறான்.
பாக்குறான்
கோயிலுக்கு கும்பிட போனா கோவிந்த வந்து என்ன பாக்குறான்.
பாக்குறான்.
சினிமா சேஷன் சினிமா போனா விசிலடிச்சு வில்லியரசர் வந்து பாக்குறான். அட வந்து பாக்குறான்.
ஓஹோ,
ஆற்று பக்கம் குளிக்க போனா அந்த பையன் என்ன பாக்குறான் பாக்குறான்.
பாக்குறான்
அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிஞ்சு என்ன பாக்குறா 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 பாக்குறா.
பாக்குறான். ஆஹா,
அப்படியா?
எல்லாரும் பாக்குறாங்க உன்ன, ஒருத்தர் தவறாம பாக்குறாங்கடி.
ஆ ஆமா.
ஏய் ஏன் சொல்லி சேரங்க
ஆ வா போலாம். பால் குடிக்கிறியா?
கண்ணம்மா, உன் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஓ
ஆ
சரியா, போனால் போகட்டும்.
எப்படி
என்ன பேசாத சார், கண்ணை கம்முட்டுருங்க.
அடி அம்மா, இருந்தாலும் உன்னுடைய கட்டளையை பார்த்து
ஆ ஆ என்னடி இருடி இருடி, என்னமோ பாக்கலாம்.
பண்றாளே.
என்ன
ஏடா இன்னைக்கு ஏமாயா நெருப்பு இது அந்த பட்டு மனாதா
ஆ
ஏய் ஏடி கருமாந்திரம் பிடிச்சவள.
எங்கேயோ கை விட்டு சொரியிற செல்லாயம்மா, என்னமோ வம்பா போச்சு அவளோட.
ஏய் அவன் இதே சோத்து பானைய கையை விட்டுட்டு உழப்பிட்டு இருக்கிற கருமாந்திரம் பிடிச்ச பேரவ.
கண்ணம்மா, இருந்தாலும் உன்னுடைய கட்டளையை பார்த்து கண்ணம்மா என்று அழைத்தால் என்னம்மா என்று அருகில் வர வேண்டும்.
எல்லாம் ஒரு பிச்சுக்குதாயா. ஆ ஆ எங்க கூப்பிடுங்க.
கண்ணம்மா அப்படி இருந்தாலும் சீராக இருக்கிற தெய்வீக சபை, இச்சபைக்கு முன்பதாக ஆணாகி பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அறுபடும் தாய்மார்களும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவியரும் நாடக கலா ரசிக்க பொதுமக்கள் யாவற்றுமே
என்னம்மா? ஆ அப்பமார்களும் தாய்மார்களும் ஆ
ஆமா,
கடலை போல் சூழ்ந்துள்ளார்கள்.
ஆமா.
அம்மம்மா, இன்னும் ஏன் என்னை காரணம்?
தெருலாயா நைட்ல இருந்து நானும் பாக்குறேன், உட்காந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
இன்னும் அதாவது நாற்பது வருடங்களுக்கு முன்பதாக
ஆ ஆ
ஆமா
இந்த அம்பாளுக்காக வைத்த வேண்டுதலை வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால் இன்னும் கண்டர்குல மாணிக்கம் காலனியை சேர்ந்த இன்னும் யாரென்றால் இன்னும் மாண்டு மடிந்த நரசிப்பன், அதான் நரசிப்பன் நரசப்பன் அவர்களும் அவர் மனைவியாகப்பட்ட செல்லாய் அவர்களும், இன்னும் அது மட்டும் இல்லாமல் மாண்டு மடிந்த கந்தசாமி அவர்களும் அவரது அவர் மனைவியாகப்பட்ட பாவாய் அவர்களும் அவர் ஈன்ற செல்வன் இன்னும் தங்கராசு அவர்களும் மருமகளாகப்பட்ட லட்சுமி அவர்களும் இன்னும் பேரன் பிரபாகரன் அவர்களும் அவர் பேத்தியாக விளங்குகிற குமுதா மணி அவர்களும் இன்னும் சுபிக்ஷன் அவர்களும் கவித்ரா அவர்களும் அது மட்டும் இல்லாமல் அவர் அத்தையாக விளங்கக்கூடிய தங்கமணி அவர்களும் அவர்கள் நாற்பது வருடங்களுக்கு முன்பதாக அதாவது வைத்த வேண்டுதலை பேசாத சாமி, ஆனா சைட்ல பேசாதீங்கண்ணா.
ஆ காரணத்தினால் ஆ யாரு? ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதான் நாற்பது வருடங்களுக்கு முன்பதாக நாடு விட்டு நாடு ஊரு விட்டு ஊரு, அதாவது பஞ்சமளிக்க போன இடத்துல எந்த ஒரு ஆபத்து இல்லாம நான் இடம் வந்து சேர்ந்துட்டா கெடா வெட்டி பொங்க வைக்கிறேன்னு யாரு கூட பிறந்த தம்பி, தம்பி தானங்க, கூட பிறந்த யாரு அவங்க அண்ணன், அதாவது கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி தங்கச்சி மகன் நாடு விட்டு ஊரு விட்டு ஊரு போய் பஞ்சமளிக்க போனனால
ஆ ஊரு. ஆ ஆ சேர்ந்துட்டா சரி. ஆ ஆ
ஆமா
உயிருக்கு எந்த ஒரு சேதமும் இல்லாம நம்ம வீடு வந்து சேர்ந்துட்டா இந்த அம்பாளுக்காக ஒரு கெடா வெட்டி பொங்க வைத்து தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம் செய்கிறோம் என்று வேண்டுதலை வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த வைத்து வேண்டுதலை நிறைவேறிய பிரகாரமாகவே
ஆ
உண்மைதான்.
இந்த தினமாக நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளோம்.
சரி.
ஆமா
ஆனா எத்தனையோ வீட்டுல மாமியா மருமகளை பார்த்திருக்கோம். கொள்ளக்காரப்பா, எத்தனையோ வீட்டுல மாறிய மாமியா மருமகளை பார்த்திருப்போம். ஆனா இவங்க வீட்டுல மாமியா மருமகள் இருக்க மாதிரி இருக்காது.
எப்படி?
வார்த்தைக்கு வார்த்தைக்கு என் மக என் மக தான் மருமகளை பார்த்து சும்மா இல்ல. அப்படி அவர்கள் வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால் நமக்காக வேண்டி முப்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து அன்னபோஜனம் அளித்து இன்று நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ ஆ ஆ
ஆமா
இப்படி அரங்கேற்றம் செய்த நாடகம் என்ன?
என்ன நடக்கும்?
மின்னல் ஒளியால் சிவன் பூஜை.
அர்ஜுனன் குறவஞ்சி என்னும் நாடகமாகப்பட்டது அரங்கேற்றம் செய்துள்ளார்.
சரி. ஆமா.
என் நாடகத்தில் அரங்கேற்றம் செய்தவர்களும்.